இன்னைக்கு சென்னையில் சைதாப்பேட்டை ஏரியாவில் நாங்கள் வந்து இங்க வந்து கெட்டு போன இறைச்சிகள் ஆட்டு கால்கள் விற்பதாக எங்களுக்கு தகவல் கிடைச்சது இது நம்ம வந்து நம்ம எக்மோரில் போனதா போன ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு ஆயிரத்தி எழுநூறு கேஜி கறி பிடிச்சிருந்தோம் அதன் தொடர்ச்சியாக அவங்க எங்கெல்லாம் சப்ளை பண்ணியிருக்காங்கன்னு கேட்டு அந்த லிஸ்ட் எங்கிட்ட இருந்தது அதன் மூலயமாக ஒவ்வொரு இடமா நாங்கள் வந்து சோதனை செஞ்சுட்டு வரும் பொழுது இந்த இடத்துல வந்து ஆட்டுக்கால் வந்து நம்ம சென்னை முழுக்க வந்து இங்கே சப்ளை பண்றதா இருந்து தெரிய வந்தது ஸோ இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் வந்து ஆராய்ச்சி இங்க வந்து நாங்கள் இன்ஸ்பெக்ட் பண்ணும்பொழுது பத்தினா கட்ட கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு ஏழுநூறு கேஜி இருக்கும் கால்கள் அப்படியே வந்து அந்த ஃப்ரீசர் ஒரு போட்டு வச்சிருந்தாங்க அந்த ஃப்ரீசரும் நாட்டு ஒர்க்கிங் கண்டிஷன்ல இல்லை எல்லாம் அள்ளிக்கு போன மாதிரி இருந்தது சரி சந்தேகப்பட்டு தான் சரி ஆட்டுக்கால் தானே சரி இது நம்ம வந்து பாரம்பரியமாக யூஸ் பண்ணக்கூடியது இது வந்து கெட்டு போயிருக்குமா இல்லை நல்லா இருக்கா ஏன்னா வந்து வெளியே வச்சிருந்து காற்றோடமா வச்சிருந்து அது சூரிய வெளிச்சத்தில் பட்டிருந்தனா கூட அது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கலாம் அது மூலியமா நம்ம எவ்வளோ நாள் கூட வச்சுக்கலாம் ஆனால் இங்கே போனால் வந்து ஒரு ஃப்ரீசருக்குள்ள போட்டு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கால்கள் வந்து அதுக்குள்ள போட்டு அடைச்சி அப்படி மோல்டிங் ஆகி அப்படியே கடந்தது ஸோ சந்தேகப்பட்டு தான் இந்த கால்களை நாங்கள் எடுத்து நாங்கள் பரிசோதனைக்கு அனுப்பினோம் பரிசோதனையில் பார்த்தோம்னா அதில் செஃபலோகாக்கஸ் ஈகோலை மோல்டிங் இன்னும் எல்லா குரோத்ஸ்லாம் எல்லாமே வந்து பாசிட்டிவாக வந்திருக்கு இது எல்லாமே வந்து கெட்டு போயிருக்குன்னு நம்ம வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் லாக் பண்ணி இப்போ எல்லாமே நான் வந்து நம்ம சென்னை கார்பரேஷன் நான் அவங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம் ஸோ அந்த சென்னை கார்பரேஷனில் இதை எல்லாமே எடுத்துட்டு போய் அது எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து யார்டில் போய் டெஸ்ட்ராய் பண்ணிவிடுவாங்க இன்னைக்கு சார் இது தள்ளுவண்டி கடையில தொடங்கி ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும் சப்ளை ஆகுதா இது எல்லா இடத்துலயுமே இவங்க சப்ளை பண்ணிருக்காங்க சொன்னாங்க சின்ன கடையில இருந்து பெரிய பெரிய ஹோட்டலுக்கும் போயிருக்கு ஆனா ஆஃப்டர் அந்த நாங்க நம்ம கறிக்கடை கறி பிடிச்சோம் பாத்தீங்களா அந்த கறிக்கு அப்புறம் பார்த்தோம்னா இது இவங்களோட நடவடிக்கை வந்து பயங்கரமாக எல்லாம் குறைஞ்சிட்டாங்க யாருமே வந்து ஸ்டார் ஹோட்டல்ஸில் வந்து யாருமே வாங்கலை வாங்காமல் இருந்ததுனால இவங்களுக்கு வந்து ரொம்ப எல்லாத்துக்குமே வந்து வியாபாரம் இல்லை ஏன்னா கெட்டுப்போன இது இல்லையா வந்து ஸ்டார் ஹோட்டல்ஸ் காரங்க மீடியமாக மீடியம் ஹோட்டல்ஸ் எல்லா ரெஸ்டாரண்ட்டும் வந்து நிறுத்திட்டாங்க ப்ராப்பராக அவங்க வந்து ஜிசிசியில் வெட்டக்கூடிய ஆடுகளை மட்டும்தான் அங்கே விற்கக்கூடிய கால்களை மட்டும்தான் இப்போ வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க அதனால இப்போ வந்து இவங்க இந்த மாதிரி இல்லீகலாக இருக்கக்கூடிய இல்லீகல்னு சொல்றத கூட இவங்க இப்போ மாதிரி வாங்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா எங்கெல்லாம் டெல்லி திருச்சி கீழ இருந்து எல்லா இடத்துலயுமே இருந்து நமக்கு வந்து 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 ட்ரெயின் மூலியமா தான் இவங்க வாங்கி வச்சிருக்காங்க இவங்க வாங்கறதுக்கு உண்டான எந்த விதமான பில்லு கிடையாது யாரு கொடுக்குறாங்கன்னு தெரியல இவங்க யாருக்கு கொடுக்கறாங்கன்னு பில்லு கொடுக்கல எந்த விதமான பில்லு இல்லாமல் இந்த மாதிரி இவ்வளவு பெரிய வியாபாரம் பண்றது வந்து தவறான செயலா இருக்குது அதனால இந்த மாதிரி சின்ன ஹோட்டல்ல இருந்து பெரிய ஹோட்டல் வரைக்கும் இவங்க இந்த பொருட்களை இப்ப யாரோட கைக்கும் போகாம நாங்க வந்து கைப்பற்றி அழிச்சிடுவோம் ஆட்டுக்கால் தான் இருக்கு ஆட்டுக்கால் தான் நம்ம நான் பாத்துருக்கோம் எக்ஸாமின் பண்றோம் இப்ப எக்ஸாமின் பண்றப்போ ஏன்னா ஆட்டுக்கால் நமக்கு நல்லாவே தெரியும் அந்த காம்புகள் இருக்கும் நம்ம இருக்கிற மாதிரி தான் வேற விதமான எந்த கால்களும் இருக்கிற மாதிரி தெரியல பட் இது வந்து கெட்டு போயிருக்கறனால இருக்கும் அதுக்கப்புறம் அதாவது இது வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாளும் அவங்க வச்சிருக்காங்க கரெக்டா நம்ம சொல்ல முடியாது அப்ராக்சிமேட்டா ஒரு மாச கணக்குல இருக்கலாம் இது வந்து நம்ம நார்மலா வெயில்ல டெய்லி போட்டு போட்டு நம்ம எடுத்தோம்னா உப்பகண்டன்னு சொல்லுவோம் கண்டம் போடுற மாதிரி கால்களை கட்டி அது அப்படியே வச்சிருந்தா கூட இந்த மாதிரி போடீங்க தான் நம்ம பாதி ஈரப்பதம் பாதி வந்து நீங்க ப்ரீசர் எல்லாம் பாத்தீங்க எப்படி உடஞ்சி கிடக்குன்னு அந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த கால் மேல க்ரோத்திங் வர ஆரம்பிச்சிடும் பாக்டீரியல் க்ரோத் வரும் ஏன்னா ஈரமாச்சுன்னா ஈரமா காயும் ஈரமா காயும் நான் சொல்ற மாதிரி இந்த மாதிரி பதப்படுத்தி எல்லாம் இன்னும் பதப்படுத்தி மைனஸ் எயிட்டின் டிகிரியாவது நமக்கு தேவைப்படும் கண்டிப்பாக அந்த ப்ரீசர் அந்த மாதிரி இல்ல நீங்களே பாத்தீங்க எவ்வளவு ரொம்ப ஒஸ்ட் கண்டிஷன்ல இருந்த அந்த மூடியெல்லாம் கையோட வருது உடைஞ்சு போய் சோ அந்த இந்த இதுல வந்து கண்டிப்பா இவ்வளவு உணவும் வந்து கெட்டுப்போற உறவுக்காக இருக்கனால யாருக்கைக்கும் கொடுக்க முடியாது பொதுமக்கள் எப்படி அதாவது இந்த மாதிரி இந்த கறிகள் நான் நான் சொல்லி இருக்கிறேன் இந்த மாதிரி கால்கள் வந்து நம்ம வீட்டுல எல்லாம் மாசக்கணக்கில் கூட யூஸ் பண்ணிக்கோம் அதை வந்து கரெக்டான டெம்பரேச்சர்ல வைக்கணும் வெயிலில் காய வைக்கணும் எடுத்து வைக்கணும் ப்ராப்பரா இது பண்ணுவாங்க நம்ம வீட்டுல எல்லாம் கூட நீங்க பாத்துருப்பீங்க உப்பு கண்டன்னு சொல்லுவாங்க அது போட்டு வச்சுன்னா பிரிசர்வே போட்டு வச்சோன்னா நம்ம வச்சுக்கலாம் ஆனா இந்த மாதிரி பாதி ஃப்ரீசருக்குள்ள வச்சு பிரிட்ஜுக்குள்ள வச்சு வெளியே எடுத்து இந்த மாதிரி பண்ணும் பொழுது அது மேல வந்து க்ரோத் வர ஆரம்பிச்சிடும் இது வந்து சேஃபான ஃபுட்டா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது ஸோ இது சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக உடல் ஃபுட் பாய்சனிங் சொல்றது பாத்தீங்களா இறப்புகள் வருதுன்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா அது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இப்ப வந்து இது எல்லாமே கைப்பற்றோம் இது வந்து நம்ம இப்ப வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம் எங்களோட மேல அவங்க வந்து ஃபைன் போடுவோம் அவங்க மேல